Hi friends, Edapadi Palaniswami அவர்கள் திரும்பவும் தளபதியோட கூட்டணி குறித்து ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காரு. அதாவது ஆல்ரெடி ஒரு கூட்டத்தில் பேசும்போது ஸ்டாலின் அவர்களே பொறுத்திருந்து பாருங்க, ஒரு பிரம்மாண்டமான கட்சி எங்களோட சேரப்போகுது அப்படின்னு மாதிரி பேசியிருந்தாரு tvk குறித்து. ஸோ டிவிகேவை தான் மென்ஷன் பண்ணாருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது. நாமளே நேற்று ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். ஸோ இப்போ திரும்பவும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழுக்கு அவர் கொடுத்த இன்டர்வியூல இது குறித்து பேசியிருக்காரு. அதாவது டிவிகேவோட கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடக்குதா அப்படின்னு மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கு ஆமான்னு சொல்லாம இல்லைன்னு மறுக்காம தேர்தல் வியூகத்தை வெளியில சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி பதில் அளிச்சிருக்காரு. அண்ட் இதுக்கு முன்னாடி இந்த கேள்வியை கேட்டப்பெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் பேச்சுவார்த்தை நடக்கலன்னு சொல்லிட்டு இபிஎஸ் தரப்புல இருந்தும் சொன்னாங்க, tvk தரப்புல இருந்தும் சொன்னாங்க. பட் ஆனா இந்த டைம் edapadi palanisamy அவர்கள் அதை மறுக்கல. ஸோ அப்போ கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடக்குது போல. அண்ட் I think பேச்சுவார்த்தை ஓரளவுக்கு பாசிட்டிவாகவும் நடந்துட்டு இருக்கு போல. ஏன்னா அந்த மாதிரி இல்லைன்னா வெளியில இந்த மாதிரி ஓப்பனா edapadi palanisamy அவர்கள் பேசியிருக்க மாட்டாரு. அண்ட் இது குறித்து tvk தரப்புல இருந்தும் யாரும் இது வரைக்கும் எதுவும் பேசல. அண்ட் ஏடிஎம்கே டிவிகேவோட இணையுதுன்னா கண்டிப்பா பாஜகவிலிருந்து விலகி தான் வரணும். ஏன்னா tvk கன்ஃபார்ம் பாஜகவோட கூட்டணி வைக்காது. அண்ட் ஏடிஎம்கே பாயிண்ட் ஆஃப் வியூலையுமே பாஜகவோட கூட்டணி வைக்கிறத விட டிவிகேவோட கூட்டணி வைக்கிறது தான் பெஸ்ட்னு அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா பாஜக மிகப்பெரிய ஒரு கட்சியா இருந்தாலும் தமிழ்நாட்டில் பெருசா இம்பாக்ட் பண்ணாது. பட் தளபதியோட இம்பாக்ட் தமிழகத்துல வேற லெவல்ல இருக்கும். ஸோ அதனால பாஜகவை கழட்டி விட்டுட்டு டிவிகேவோட ஏடிஎம்கே கூட்டணி வைக்கிறதெல்லாம் சாத்தியம்தான். ஒரே ஒரு விஷயம், கூட்டணி டிவிகேக்கு கீழே அமையப்போதா ஏடிஎம்கேக்கு கீழே அமையப்போதா அப்படின்றது தான் ஒரு இஷ்யூ ஆகும். ஏன்னா ஏடிஎம்கே பல வருஷங்களா இருக்கிற ஒரு மிகப்பெரிய கட்சி. ஸோ ஒரு புதிய கட்சி எங்களுக்கு கீழே தான் வந்து கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. பட் tvk பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேவுக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இல்லை. அண்ட் முதல்ல சந்திக்கிற எலெக்ஷன்லயே இன்னொரு கட்சிக்கு கீழே போயிட்டு கூட்டணி வைக்கவும் விரும்ப மாட்டாரு. அதுவும் தமிழகத்துல இப்போதைக்கு ஹாட்டா இருக்கிற கட்சி tvk தான். அண்ட் ஆல்ரெடி தமிழக வெற்றி கழகத்திற்கு கீழே தான் கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு மாதிரி வேற அறிவிச்சிட்டாரு. ஸோ இதை வந்து எப்படி பேசி கூட்டணி அமைக்க போறாங்கன்றதை பார்க்கலாம். அண்ட் கூட்டணி பேச்சுவார்த்தை உண்மையோ இல்லையோ, இந்த ஒரு நியூஸ்னால இந்நேரம் டிஎம்கே கதற ஆரம்பிச்சிருப்பாங்க. மேபி டிஎம்கே கதறட்டும் அப்படின்றதுக்காகவே எடப்பாடி அவர்கள் சும்மா கூட இதை சொல்லியிருக்கலாம். ஏன்னா கூட்டணி கன்ஃபார்ம்னா டிஎம்கேவோட கதை இப்பவே முடிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், tvk ADMK கூட்டணி அமையும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுதான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.